இன்றைக்கி கலாத்தியரில் அஞ்சாம் அதிகாரத்தை சேர்ந்து நம்ம தியானிக்கலாம். வாசிப்போம். முதல்ல வசனத்திலிருந்து ஒரு பதினஞ்சு வசனத்தை முதல்ல வாசிப்போம். ஆனபடியாலே நீங்கள் மறுபடியும் அடிமைத்தனத்தின் நுகத்துக்குட்படாமல் கிறிஸ்து நமக்கு உண்டாக்கின சுயாதீன நிலைமையிலேயே நிலை கொண்டிருங்கள். இதோ, நீங்கள் விருத்த சேதனம் பண்ணிக்கொண்டால் கிறிஸ்துவினால் உங்களுக்கு ஒரு பிரயோஜனமும் இராது என்று பவுலாகிய நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். மேலும் விருத்த சேதனம் பண்ணிக்கொள்ளுகிற எந்த மனுஷனும் நியாயப்பிரமாணம் முழுவதையும் நிறைவேற்ற கடனாளியாயிருக்கிறான் என்று மறுபடியும் அப்படிப்பட்டவனுக்கு சாட்சியாக சொல்லுகிறேன். நியாயப்பிரமாணத்தினால் நீதிமான்களாக விரும்புகிற நீங்கள் யாவரும் கிறிஸ்துவை விட்டு பிரிந்து கிருபையினின்று விழுந்தீர்கள். நாங்களோ நீதி கிடைக்கும் என்று ஆவியை கொண்டு விசுவாசத்தினாலே நம்பிக்கையோடே காத்திருக்கிறோம். கிறிஸ்து இயேசுவினிடத்தில் விருத்த சேதனமும் விருத்த சேதனம் இல்லாமையும் ஒன்றுக்கும் உதவாது. அன்பினால் கிரியை செய்கிற விசுவாசமே உதவும். நீங்கள் நன்றாய் ஓடினீர்களே, சத்தியத்திற்கு கீழ்ப்படியாமல் போக உங்களுக்கு தடை செய்தவன் யார்? இந்த போதனை உங்களை அழைத்தவரால் உண்டானது அல்ல. புளிப்புள்ள கொஞ்ச மாவானது பிசைந்த மாவு அனைத்தையும் உப்ப பண்ணும். நீங்கள் வேறு விதமாய் சிந்திக்க மாட்டீர்கள் என்று நான் கர்த்தருக்குள் உங்களை குறித்து நம்பிக்கையாய் இருக்கிறேன். உங்களை கலக்குகிறவன் எப்படிப்பட்டவனாயிருந்தாலும் தனக்கேற்ற ஆக்கினையை அடைவான். சகோதரரே, இதுவரைக்கும் நான் விருத்த சேதனத்தை பிரசங்கிக்கிறவனாயிருந்தால் இதுவரைக்கும் என்னத்திற்காக துன்பப்படுகிறேன்? அப்படியானால் சிலுவையை பற்றி வரும் இடறல் ஒளிந்திருக்குமே. உங்களை கலக்குகிறவன் தரிப்புண்டு போனால் நலமாயிருக்கும். சகோதரரே, நீங்கள் சுயாதீனத்திற்கு அழைக்கப்பட்டீர்கள். இந்த சுயாதீனத்தை நீங்கள் மாம்சத்துக்கு ஏதுவாக அனுசரியாமல் அன்பினாலே ஒருவருக்கொருவர் ஊழியம் செய்யுங்கள். உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக என்கிற ஒரே வார்த்தையிலே நியாயப்பிரமாணம் முழுவதும் நிறைவேறும். நீங்கள் ஒருவரை ஒருவர் கடித்து பட்சித்தீர்களானால் அழிவீர்கள். அப்படி ஒருவரினால் ஒருவர் அழிக்கப்படாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள். இந்த முதல் பகுதியில் இந்த வார்த்தையை பார்ப்போம். விருத்த சேதனை யாராவது ஒருத்தன் பண்ணிக்கிட்டான்னா அவன் நியாயப்பிரமாணம் முழுசையும் நிறைவேற்றுவதற்கு கடனாளியாக இருக்கிறான் அப்படின்னு சொல்கிறாரு. கிறிஸ்துவின் இடத்துல விருத்த சேதனம் இருந்தாலும் சரி, விருத்த சேதனம் இல்லாட்டாலும் சரி, ரெண்டும் ஒன்றுக்கும் உதவாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஆனால் எது உதவுங்கிறாரு? அன்பினாலே கிரியை செய்கிற விசுவாசம். அது என்ன அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு இப்போ பழைய ஏற்பாட்டு முறைமையில் ஒரு ஐந்து விஷயங்கள் இங்கே போட்டிருக்கேன். பழைய ஏற்பாட்டு மோசேயின் ஆகமத்தின்படி பரிபூர்ண கீழ்ப்படிதல் வேணும். அந்த கீழ்ப்படிதலை வந்து அவங்க எப்படி செய்கிறாங்க அப்படின்னாக்க, அதை வந்து சடங்கு மூலமாக அவங்க நிறைவேற்றி ஆகணும். அதில் வந்து ஏதாவது ஒன்றில் தப்புனாலும் போச்சு. அவங்களுடைய அந்த சட்டத்தின்படி பார்த்திங்கன்னா அறுநூறுக்கும் மேற்பட்ட கட்டளைகள் இருக்குது. அதில் எதாவது ஒன்றை மிஸ் பண்ணாலும் போச்சு. அப்போது இந்த பரிபூர்ண கீழ்ப்படிதல் உண்டாகணும்னா அங்கே அறுநூற்றி பதினோரு கட்டளைகளை அவங்க கீழ்ப்படிஞ்சாகணும். அந்த கீழ்ப்படிதல்களில் ஒன்று அது அது எப்படின்னான்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மாரல் லா, செரிமோனியல் லா, அதுக்கப்புறம் வந்து இன்னொரு பியூரிட்டி சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம். இந்த மூணையும் அவங்க ஃபாலோ பண்ணி ஆகணும். அதில் தான் அந்த அறுநூற்றி பதினொன்று அடக்கம். சரி, அடுத்ததில் இப்போ வந்து ஏதாவது ஒரு லாவில் தப்பு பண்ணிட்டாங்கன்னா அவங்க மிருக பலி கொடுக்கணும். ஒவ்வொரு முறையும் தவறு பண்ணும்போது மிருகத்தை பலியாக கொடுக்கணும். கொஞ்சம் மனசாட்சியில் குற்றப்பட்டாங்க, நான் தப்பு பண்ணிட்டேன்னு உணர்றாங்கன்னா மிருக பலி செலுத்தி கொண்டே இருக்கணும். ஒவ்வொரு முறையும் ஆசாரியன்ட்ட கொண்டு வரணும். பழுதற்ற ஒரு ஒரு ஆட்டையோ புறாவையோ கொண்டு வந்து கொடுத்து அவங்க பலி செலுத்தி ஆகணும். அடுத்தது அந்த பலி செலுத்துதல்லையும் கூட பார்த்திங்கன்னா சரியான பலி கொடுக்கப்படலைன்னா பாவம் நிவர்த்தி ஆகாது, அது ஒரு பாவமாயிடும். அப்போ இது ஒரு காரியம். அடுத்தது என்ன, இன்னும் சில காம்ப்ளெக்ஸ் பியூரிட்டி லாஸ் இருந்தது. அது பிரகாரம் வந்து பார்த்திங்கன்னா பழைய ஏற்பாட்டில் நீங்கள் வாசித்து பார்த்தீங்கன்னா அந்த கொடுத்துருக்கேன் லேவியர் ஆகமம் பதினஞ்சு முப்பத்தொன்னில் வந்து அந்த கிளென்சிங்கான சடங்கு வந்து ரொம்ப அதிகம். கைகளை சுத்தப்படுத்தி கொண்டே இருக்கிறது, ஆடையை சுத்திகரித்து கொண்டு இருக்கிறது, அப்புறம் வந்து ஏதாவது சில லிக்யூட்ஸ் படக்கூடாது கையில், அல்லது ஏதாவது ஒரு தீட்டான ஒரு பிரேதத்தை தொடக்கூடாது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா ரிச்சுவல் கிளென்சிங்கில் ஆண்டவர் கொடுத்துருந்தாரு. அதெல்லாம் அவங்க செய்து கொண்டிருக்கணும். அதுக்கப்புறம் வந்து பண்டிகைகள், அப்புறம் வந்து ஓய்வு நாட்கள் அனுசரிக்கணும். ஸோ இந்த ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா ஓய்வு நாளை காட்டிலும் பண்டிகைகள் வந்து நிறைய இருக்கும். அந்த பண்டிகைகள்லாம் வந்து கூடார பண்டிகைனா அதை ஃபேமிலியோடு அவங்க இன்வால்வ் பண்ணி கரெக்டாக அதை செஞ்சாகணும். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா they have to be spending a lot of time இது பண்ணி அதை செய்யணும். ஸோ வந்து பார்த்திங்கன்னா இதை இதை இதெல்லாம் இந்த கட்டுப்பாடுகள்லாம் நம்ம வந்து வச்சு பார்த்தோம்னா அந்த பழைய ஏற்பாட்டு ஆகமங்களின்படி ஒருத்தன் விருத்த சேதனம் பண்ணி கொண்டு ஃபாலோ பண்ணுறதா இருந்தால் பாதிக்கு மேலே அவன் கோயில், சர்ச்சு இந்த ஆக்டிவிட்டீஸ்லாம் இருந்தாகணும். அவனுக்கு இயல்பான வாழ்க்கைன்னு ஒன்று இருக்கவே இருக்காது. ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்திங்கன்னா ரிச்சுவலாக அவன் செய்ய வேண்டிய விஷயங்கள் தான். சரி, இப்போ இது இன்றைக்கி என்ன ரிலவன்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா, இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த மோசேயின் ஆகமங்களின்படி பண்ணக்கூடிய விஷயங்களுக்கு ஈக்குவலாக ரிச்சுவலிஸ்டிக் ரிலீஜியஸ் கிறிஸ்டியானிட்டி இருக்குது. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம கிறிஸ்டியானிட்டி வந்து என்ன செய்யப்படுது, இன்னைய வரைக்கும் அறிவிக்கப்பட்டுட்டு வருது. அதை கேட்டு விசுவாசிகளானவங்க ஞானஸ்தானம் பெற்றுக்கொண்டு இயேசு கிறிஸ்துவை பின்பற்றி வந்தாங்க. ஆனால் சத்திய வசனத்தின்படி யார் ஏற்றுக்கொண்டு விசுவசித்து வந்தாங்களோ அவங்க ஆவிக்குரிய விசுவாசத்தில் இருக்கிறாங்க.
ஆனால் மாம்ச சபைகள் நிறைய உருவாகிருக்குது. அது என்னென்னா, மனுஷனால் ஆர்கனைஸ் பண்ணப்பட்டு ஹியூமன்ஸ் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு சந்தர்ப்பத்தில் சேர்ந்து வந்து தேவனுடைய கற்பனைகளின்படி நடக்கணும்னு தான் ஆரம்பிச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து பிற்காலத்தில் வந்து நிறைய பிற் சேர்க்கைகள், ஹியூமனிஸ்டிக் ஃபார் ரிலிஜன்ஸ் நிறைய விஷயங்களை சேர்த்துருப்பாங்க. அப்படி தான் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய சபைகள் வந்து இன்றைக்கி எப்படி ஆயிருச்சு அப்படின்னா, தேவனுடைய வசனத்தின்படி ஆவியில நடத்தப்படக்கூடிய சபையாக இல்லாமல் கிட்டத்தட்ட இந்த மோசே ஆகமத்தில் சொல்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்திங்கன்னா, பழைய ஏற்பாட்டில் வந்து நீங்கள் தேவனிடத்தில் நேரடியாக பேச முடியாது. அதுக்கு வந்து நீங்கள் என்ன செய்யணும்னா ஆசாரியன் மூலமாக தான் நீங்கள் போக முடியும். நீங்கள் டைரெக்டாக ஆண்டவர்கிட்ட போக முடியாது. அதே மாதிரி இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய இடங்கள்ல நிறைய பேர் அப்படி தான் நம்பிக்கொண்டிருக்கிறாங்க. நம்ம ஜெபம் பண்ணால் விடதும் பாஸ்டர் ஜெபம் பண்ணால் நல்லாயிருக்கும், அல்லது ஃபாதர் ஜெபம் பண்ணால் தான் ஆண்டவர் கேட்பாருன்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு இதை கொடுத்துட்டு இவங்க தேவனோடு இருக்கிற உறவை வந்து ஈஸியாக எடுத்துக்கிறது. அதே மாதிரி வந்து இந்த பண்டிகைகள் சொல்லக்கூடிய இதுக்கு ஈக்குவலாக வந்து பார்த்திங்கன்னா சர்ச்சுக்கு இத்தனை வாட்டி போகணும் அப்படிங்கிற ஒரு இதை வச்சுக்கிறது, அல்லது சர்ச்சு ஈவெண்ட்டில் இப்படி நிறைய விஷயங்களை வந்து ஆட் பண்ணிக்கொள்ளக்கூடிய ஒரு காரியம். அது என்னென்னா தேவனோடு உண்மையாக சேராமல் இருக்கக்கூடிய மற்ற விஷயத்தில் நம்மளை கொண்டு போகிறது. அதே மாதிரி ரிச்சுவல் கிளென்சிங்லாம் இன்றைக்கி முடியாத ஒரு காரியம் நம்ம டே டு டே லைஃப்பில் இருக்கும். அதே மாதிரி பாவத்துக்கெல்லாம் மிருக பலி செலுத்தணும்னா இன்றைக்கி வந்து நம்ம கான்ஷியன்ஸில் குற்றப்படும் போதெல்லாம் ஒவ்வொரு முறையும் நீங்கள் ஆட்டையோ மாட்டையோ பலியாக கொடுப்பீங்களா? அப்போ என்னென்னா இது இன்றைக்கி மாம்ச சபைகளில் இல்லை. இப்போ என்ன செஞ்சிட்டாங்கன்னா பழைய ஏற்பாட்டு முறைமைகளில் கொஞ்சத்தை எடுத்துக்கிட்டாங்க, ஆனால் வார்த்தையில் சொன்னத விஷயத்தை நிறைய விஷயங்களை விட்டுட்டாங்க அப்படின்றத பா காண முடிகிறது. அப்போ இதுதான் வந்து பழைய ஏற்பாட்டு முறைமைகளில் தேவன் சொன்ன விஷயங்கள். சரி, புதிய ஏற்பாட்டில் என்ன சொல்லியிருக்காரு தேவன் அப்படிங்கிறத வாசிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம என்ன செய்வோம், மிச்ச வசனங்களை தியானிச்சுட்டு அதை பார்ப்போம். பாருங்க, பதினாறாம் வசனத்துலேருந்து சொல்கிறார், பின்னும் நான் சொல்லுவது என்னவென்றால் ஆவிக்கேற்றபடி நடந்து கொள்ளுங்கள், அப்பொழுது மாம்ச இச்சையை நிறைவேற்றாதிருப்பீர்கள். மாம்சம் ஆவிக்கு விரோதமாகவும் ஆவி மாம்சத்துக்கு விரோதமாகவும் இச்சிக்கிறது. நீங்கள் செய்ய வேண்டுமென்று இருக்கிறவைகளை செய்யாதபடிக்கு இவைகள் ஒன்றுக்கொன்று விரோதமாய் இருக்கிறது. ஆவியினால் நடத்தப்படுவீர்களானால் நீங்கள் நியாயப்பிரமாணத்திற்கு கீழ்ப்பட்டவர்கள் அல்ல. மாம்சத்தின் கிரியைகள் வெளியரங்கமாய் இருக்கிறன. அவை யாவன: விபச்சாரம், வேசித்தனம், அசுத்தம், காமவிகாரம், விக்கிரக ஆராதனை, பில்லி சூனியம், பகைகள், விரோதங்கள், வைராக்கியங்கள், கோபங்கள், சண்டைகள், பிரிவினைகள், மார்க்கபேதங்கள், பொறாமைகள், கொலைகள், வெறிகள், களியாட்டுகள் முதலானவைகளே. இப்படிப்பட்டவைகளை செய்கிறவர்கள் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்தரிப்பதில்லை என்று முன்னே நான் சொன்னது போல இப்போதும் உங்களுக்கு சொல்லுகிறேன். ஆவியின் கனியோ அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சையடக்கம். இப்படிப்பட்டவைகளுக்கு விரோதமான பிரமாணம் ஒன்றுமில்லை.
கிறிஸ்துவினுடையவர்கள் தங்கள் மாம்சத்தையும் அதன் ஆசை இச்சைகளையும் சிலுவையில் அறைந்திருக்கிறார்கள். நாம் ஆவியினாலே பிழைத்திருந்தால் ஆவிக்கேற்றபடி நடக்கவும் கடவோம். வீண் புகழ்ச்சியை விரும்பாமலும் ஒருவரை ஒருவர் கோபமூட்டாமலும் ஒருவர் மேல் ஒருவர் பொறாமை கொள்ளாமலும் இருக்க கடவோம். அப்போ புதிய ஏற்பாட்டு கிறிஸ்துவின் சபை எப்படிப்பட்ட சபையா இருக்கணும்? விசுவாசத்தினாலே நீதிமான்களாக வாழ வேண்டும். விசுவாசத்தினால நீதிமானாக மாறணும்னா இப்போ மோசேயில் உள்ள அந்த அஞ்சு ஃபேக்டர்ஸ் பார்த்தோம். இப்போ புதிய ஏற்பாட்டில் இருக்கக்கூடிய அஞ்சு ஃபேக்டர்ஸ் பார்க்குறோம். என்ன, நம்ம எப்படி ஆள் அழைக்கப்பட்டிருக்கோம்னா விசுவாசத்தின் மூலம் இயேசுவுக்கு கீழ்ப்படிதல். அப்போது பழைய ஏற்பாட்டில் அறுநூற்றி பதினோரு லாவை வாசித்து வாசித்து அதை வந்து ஒரு ஆசாரியன் விளக்கி சொல்லி, ஒரு நியாய சாஸ்திரி அதை பற்றி எடுத்து சொல்லி, அதன் மூலமாக இது இப்படி இப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அதை மெத்தட்ஸை ஃபாலோ பண்ணுறது மாம்சத்தில் அது முடியாத காரியம். ஆனால் நான் இயேசுவுக்கு என் வாழ்வை ஒப்பு கொடுப்பது, இயேசு என் தலையாக இருக்கிறார் என்பதை நான் ஏற்றுக்கொள்வது, அப்படிப்பட்ட ஒரு மனநிலையை நான் எடுத்துக்கொள்ளுகிற பொழுது அப்போ என்ன உண்டாகுது? என்னுடைய ஆவியில் எனக்குள்ள ஒரு புதிய மாற்றம். என்னன்னா, நான் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை பற்றும் விசுவாசத்தினால முதல்ல என்ன செய்கொள்கிறேன்? தண்ணீரில் மூழ்கி ஞானஸ்தானம் வாங்கும் பொழுது தேவன் எனக்கு ஒரு புதிய ஆவியை கொடுக்கிறார். இந்த புதிய ஆவியில நான் என்ன செய்கிறேன்? தேவனுடைய வார்த்தைகளை தினமும் தியானிக்கிறேன். அப்படி தியானிக்கும் பொழுது அந்த வார்த்தையிலிருந்து, அந்த கேள்வியிலிருந்து எனக்குள்ள விசுவாசம் வருது. அந்த விசுவாசம் என்னை நீதியில வழி நடத்துது. அப்போ புதிய ஏற்பாட்டு கிறிஸ்தவனாகிய எனக்கும் உங்களுக்கும் இருக்கக்கூடிய முக்கியமான பொறுப்பு என்ன? ஒவ்வொரு நாளும் வேத வசனத்தை கவனமாய் தியானித்து விசுவாசத்தில் நிலைத்திருப்பது. வசனத்தை வாசிக்கலைன்னா விசுவாசம் போயிடும், வசனத்தை தியானிக்கலைன்னா போயிடும். அப்போ நம்ம இதை ஒரு கடனேன்னு செய்யாமல் நம்ம உண்மையான அன்போடு செய்யணும். செஞ்சால் இயேசுவுக்கு கீழ்ப்படிதல் நேச்சுரலாகவே நமக்கு வரும். வசனம் வாசிக்கலை, தியானிக்கலை அப்படின்னா நம்மளால் அவருக்கு கீழ்ப்படிய முடியாது. ஏன்னா மாம்ச சிந்தை தான் மேலோங்கி இருக்கும். ஸோ இது இதுக்கு ஒரு உதாரணமாக சொன்ன சொல்கிறதுனா, நீங்கள் பழைய ஏற்பாட்டில் பார்த்தீங்கன்னா நடந்த ஒரு கா பழைய ஏற்பாட்டில் அப்படின்னு சொல்கிறத விட பேதுரு வாழ்க்கையில் நடந்த ஒரு விஷயம். பேதுரு என்ன பண்ணுறாரு? மீன்களை பிடித்து கொண்டிருக்கிறாரு. தேவன் வர்றாரு. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவரை அழைத்த பொழுது வலையையும் அவர் தன்னுடைய தகப்பனையும் மற்ற எல்லாத்தையும் விட்டு விட்டு இயேசுவுக்கு பின்னாடி வந்துட்டார். அதுக்கு பிறகு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மரித்து அவர் உயிரோடு எழும்பின பிறகு அந்த நேரத்தில் பேதுருவை சந்திக்க போகும்போது பேதுரு வந்து மீன் பிடித்து கொண்டிருக்கிறார். மறுபடியும் அந்த பழைய வாழ்க்கைக்கு போயிட்டார். அப்போது இயேசு ஆண்டவர் அவரை மறுபடியும் அழைத்து, நீ என்ன மனிதரை பிடித்தவராக்குவேன்னு முன்னாடி சொன்னார். அதை உறுதிப்படுத்தி அவர் வந்து என்ன செய்கிறாரு? இயேசுவை தன்னை வெளிப்படுத்தின பிறகு அதுக்கு பிறகு அந்த இன்ஸ்ட்ரக்ஷனை பெற்றுக்கொள்கிறாரு. நாற்பதாவது நாளில் பெந்தைக்கோஸ்தே அன்னைக்கு பரிசுத்தாவியை பெற்றுக்கொண்டு அதுக்கு பிறகு முழுமையாக தேவனுக்கென்று தன்னை அர்ப்பணிக்கிறார்.
அப்போ அதுக்கு முன்பாக அந்த கீழ்ப்படிதல் அவருக்கு வரலை. இப்போ அதுக்கு ஈக்குவலாக நீங்களும் நான் என்ன பண்ணுறோம், இப்போ பெந்தெகோஸ்தே நாள் வந்தாச்சு, பரிசுத்த ஆவியானவர் கொடுக்கப்பட்டாச்சு. இப்போது நம்ம நாள்தோறும் பரிசுத்த ஆவியில் நிரம்புறதுக்கு இந்த வசனத்தை நம்ம தியானிக்கிறோம். தியானிக்கும் பொழுதெல்லாம் தேவ ஆவியினால் நிரப்பப்படுகிறோம். அப்படித்தான் கீழ்ப்படிதலுக்குள்ளே கொண்டு வர முடியும். இன்னும் புதிய ஏற்பாட்டு காலத்தில் ஏன் கீழ்ப்படியாத கிறிஸ்தவர்கள் இருக்கிறாங்கன்னா, அவங்க வசனத்தை வந்து தேவன் சொன்னபடி தியானிப்பது இல்லை என்பதை காண்கிறோம். ஒன்று. ரெண்டாவது என்ன, பாவ அறிக்கை செய்தல் என்கிற ரெண்டாவது காரியம். பழைய ஏற்பாட்டில் வந்து நம்ம காணிக்கைகள் சாரி பலிகளை கொண்டு போய் ஆசாரியன்ட்ட கொடுத்தோம். ஆனால் இப்போ என்ன செய்கிறோம், நம்ம ஒவ்வொரு முறையும் நம்முடைய மனசாட்சியில் குற்றம் உண்டு குற்றம் இல்லை என்று தீர்மானிக்கக்கூடிய ஒரு புதிய மனசாட்சியை தேவன் கொடுத்திருப்பதனால நமக்குள்ளே தீர்மானமாகிறது. எதையாவது ஒன்று மாம்சத்தில் சிந்திச்சிட்டேன், மாம்சத்தில் பேசிட்டேன், மாம்சத்தில் செஞ்சிட்டேன்னா உடனடியாக நான் வந்து தேவனிடத்துல மன்னிப்பு பெறுகிறேன், அவரிடத்துல சமூகத்தில் ஒப்பு கொடுக்குறேன், பாவ அறிக்கை செய்து மனம் திரும்புகிறேன். இது தொடர்ந்து நடக்க வேண்டிய ஒரு காரியம். Continuous purification happening within the deep portion of the inner heart. காரணம் என்ன, நம்ம முதல்ல பார்த்தோம், இயேசு என்னுடைய தலையாக இருக்கும் பொழுது I see that there is a leadership. என்னுடைய தலையாகிய கிறிஸ்து என்னோடு கூட இருக்கிறாரு. அப்போ அவருக்கு நான் கீழ்ப்படியணும் என்கிற ஒரு முடிவை நான் எடுத்த பிறகு என்னுடைய சுய விருப்பத்துக்கு நான் எதையாவது செஞ்சிருந்து அது எனக்கு பாவம் என்று பட்டா உடனடியாக அதை நான் அறிக்கை செய்து மனம் திரும்பும் பொழுது என்னோடு எனக்கு என்ன உண்டாகுது, எப்போதும் கிறிஸ்துவோடு நான் ஒரு சமாதானத்தில் இருக்கிறவனாக இருக்கும்போது என்னுடைய ஜெபங்கள் கேட்கப்படுது, என்னுடைய விசுவாசம் உண்மையானதாக இருக்குது, என்னுடைய சென்சிட்டிவ் ஹார்ட்டில் இயேசு சொல்ல வேண்டிய காரியங்களை சொல்கிறாரு, எனக்கு செய்ய வேண்டிய காரியங்களை நடப்பிக்கிறாரு. ஸோ எனக்கு அதில் அந்த ஒரு அவரோடு இருக்கக்கூடிய ஒரு வாழ்க்கையில் தொடர்ந்து நடக்க முடியுது. ஸோ ரெண்டு, பாவ அறிக்கை செய்வதிலையும் நம்ம கரெக்டாக இருக்கணும். இதுலேயும் பார்த்திங்கன்னா ஒரு நியூ டெஸ்டமெண்ட் பிலீவராக நம்ம வந்து இந்த மாதிரி மனதில் வந்து படக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம கரெக்டாக ஆண்டவர்கிட்ட கொண்டு போகலைன்னா இருதய கடினம் உண்டாயிடும். இன்னும் புரிஞ்சுக்கொள்ளணும் என்னென்னா, நம்ம இன்னும் மாம்சத்தில் தான் இருக்கிறோம், முழுக்க நம்ம ஆவியில் ஆகலை. அப்போ மாம்ச சிந்தை வரத்தான் செய்யும். அதை நம்ம குற்றம் என்று நினைத்து நம்ம தவறாக நினைத்து கொள்ளக்கூடாது. அப்படி வருகிற பொழுதெல்லாம் நம்ம வந்து அதை அறிக்கை செய்து மனம் திரும்பிக் கொண்டே இருக்க வேண்டும். அப்படி செய்யும்போது நம்மளை வந்து முழு பியூரிஃபிகேஷனில் ஆண்டவர் கொண்டு வருவார். ரெண்டாவது. மூணாவது என்ன, உள்ளார்ந்த சுத்தம் மற்றும் பரிசுத்தம். இப்போது இந்த ரெண்டாவது பாயிண்ட்டுக்கும் மூணாவது பாயிண்ட்டுக்கும் உள்ள நெருங்கின தொடர்பு ஒன்று தான். குற்றமற்ற ஒரு மனசாட்சி நான் மெயின்டைன் பண்ணும் பொழுது நான் அவுட்வேர்டு பியூரிஃபிகேஷன், கையை கழுவி கொண்டே இருக்கிறது, அல்லது வந்து க்ளீனான உணவுகள் சாப்பிடணும்னு சார்ட்டு போட்டு இந்தந்த உணவுகளை சாப்பிட்டா எனக்கு தீட்டு இல்லை அப்படின்னு பார்க்காம நான் என்ன புரிந்து கொள்ளுகிறேன், எனக்குள்ளே வாசம் பண்ணுகிற ஆவியானவர் என்னை வழி நடத்துறதுனால எது சரிங்கிறத கரெக்டாக என்னை லீட் பண்ணுறாரு. ஸோ அதை மாத்திரம் நான் செய்கிறேன், அதை மாத்திரம் நான் பேசுகிறேன், அதை மாத்திரம் நான் சிந்திக்கிறேன். அப்போ நம்ம டெய்லியுடைய வாக்கிங்கில் ஒரு பியூரிஃபிகேஷன் உண்டாகுது. ஏன்னா நம்ம பார்த்தோம், வெளியில் ஒரு பாவம் உண்டாகிறதுக்கு முன்னாடி அது உள்ளே தான் ஃபஸ்ட்டு ஆரிஜினேட் ஆகுது. உள்ளார்ந்த சுத்தம் வந்த பிறகு நம்ம அதிலிருந்து காக்கப்படுகிறோம்.
அடுத்தது ஓய்வு நாளை பரிசுத்தப்படுத்தி நன்மை செய்தல். அப்போ இன்னைக்கு நம்ம ரிச்சுவலாக வந்து ஃபாலோ பண்ணும்போது சபாத் டேயும் ஃபெஸ்டிவல்ஸும் வச்சுருந்தாங்க. ஆனால் இப்போ எப்படி நம்ம உள்ளார்ந்த விசுவாசத்தினால என்ன செய்கிறோம், கர்த்தருக்கென்று ஒரு நாளை நம்ம பரிசுத்தம் பண்ண வேண்டும் என்று சொல்லி ஏழு நாளையும் வேலை நாளாக்காமல் ஒரு நாளாவது நான் நன்மை செய்யணும், கர்த்தருடைய சமூகத்தில் உட்காரணும் என்று சொல்லி நான் நேரத்தை ஒதுக்கி நான் செய்கிற ஒரு ஒழுங்கு, அதை நம்ம இன்னைக்கு வந்து ஈஸியாக எடுத்து சபாத்துடைய அது பழைய ஏற்பாட்டு கற்பனைன்னு சொல்லாமல் நம்ம தேவன் சொன்னபடி அவருக்கென்று நம்ம நேரத்தை செலுத்தி நம்ம டெய்லி வாக்லேயும் அவரோடு கூட இருக்கிறது ஒரு முக்கியமான விஷயம். ஆனால் நன்மை செய்வதற்காக நம்ம தேவனுக்கென்று ஒரு நாளை நம்ம இது பண்ணக்கூடியது ஒரு நல்ல காரியம், அதுவும் நம்ம செய்யணும். அடுத்தது நம்ம வந்து ஒரு ஆசாரியன்ட்ட போகிறதில்ல. இன்றைக்கி வந்து ஒரு ப்ரேயர் பண்ணணும்னா நீங்கள் அந்த பாஸ்டர் தான் ப்ரேயர் பண்ணணும், அந்த பிரதர் தான் ப்ரேயர் பண்ணணும்னு இல்லாமல் நாமளே ஜெபிக்கிறோம். காரணம் என்ன, நமக்குள்ள ஒரு நிச்சயம் உண்டாகுது. இந்த முதல் நாலு பாயிண்ட்ஸை நம்ம செய்யும் போதே நமக்குள்ள ஒரு சர்வ நிச்சயம் உண்டாகுது. தேவனுடைய ஜெபத்தை கேட்பார், என்னோடு பேசுகிறார் என்ற உணர்வு வந்த உடனே நம்பிக்கையோடு ஜெபம் பண்ணுகிறோம். நமக்காக மட்டுமில்லை, மற்றவங்களுக்காகவும் ஜெபம் பண்ணுகிறோம். காரணம் என்ன, தேவனுடைய ஜெபத்தை கேட்கிறாரு, அப்போ நான் விண்ணப்பம் பண்ணுவேன். மற்றவர்களுக்கு ஜெபிப்பது அவருக்கு மிகுந்த பிரியமான காரியம். ஆகையினால நம்ம ஜெபிக்க தொடங்கலாம் என்பதை ஒரு நிச்சயம் உண்டாகுது. அந்த ஜெபத்துக்கு பதிலையும் கூட நம்ம பெற்றுக்கொள்கிறோம். ஸோ இதுதான் வந்து அவர் சொல்லக்கூடிய அந்த ஆவியிலே நீங்கள் பிழைத்திருந்தா ஆவிக்கேற்றபடி நடக்கவும் செய்யுங்க அப்படின்னு சொன்னதுக்கான அர்த்தம் வந்து இதுதான். இதுதான் புதிய ஏற்பாட்டில் நம்ம பண்ண வேண்டிய அந்த ஐந்து மெத்தட்ஸ், பழைய ஏற்பாட்டில் சொன்னதுக்கு கான்ட்ராஸ்டாக. சரி, இறுதியாக ஒரு ஒரு ஐந்து பாயிண்ட்ஸ் கீழே போட்டிருக்கேன், ஜஸ்ட் ஒரு ஜென்ரல் கைடன்ஸு. இதையும் நீங்கள் வாசித்து பாருங்கள். ஆவிக்கேற்றபடி நடக்கணும் அப்படின்னா தினசரி ஆவியானவரோடு நம்ம ஜெபம் பண்ணி ஆவியில் நிறைந்திருத்தல், வசனத்தை தியானித்தல், பாவத்தை ஒப்பு கொடுத்து மனம் திரும்புதல், ஆவியின் கனிகளை நம்மிடத்திலே வளர்த்து கொள்ளுதல், அன்பு, சந்தோஷம், சந் சமாதானம், நீடிய சாந்தம், இச்சை இச்சை அடக்கம், அப்புறம் வந்து இது எல்லாத்தையும் வந்து நம்ம விசுவாசம், இப்படிப்பட்ட விஷயங்களை நாள்தோறும் வளர்த்து கொள்ளுதல். என்னிடத்துல வந்து நீடிய சாந்தம் இல்லை என்று சொன்னால் நம்ம தேவனிடத்துல அதை கேட்டு பெற்றுக்கொள்வது. அப்புறம் நான் தேவனை போல தயவு உள்ளவனாக இருக்கணும். இந்த மாதிரி காரியங்களை நம்ம ஃபோக்கஸ் பண்ணும்போது ஆவியின் கனிகள் வளர வளர மாம்ச கிரியைகள் ஒடுக்கப்படும். நன்மை செய்யக்கூடிய காரியம், மற்றவர்களுக்கு நம்மளால் இயன்ற மட்டும் விசுவாச குடும்பத்தாருக்கும் மற்றவர்களுக்கும் நன்மை செய்வது என்பதையும் நம்ம வந்து ஒரு ஒரு லைஃபோட ஒரு இம்பார்ட்டண்ட் ஆஸ்பெக்டாக நம்ம எடுத்துக்கொள்ளும் போது என்ன ஆகிறோம், நம்ம வந்து ஆண்டவர் சொன்னார் இல்லையா, நன்மை செய்தால் உனக்கு மேன்மை இல்லையோ அப்படின்னு சொல்லி. அப்போ நன்மை செய்யாமல் இருந்தால் தான் பாவம் வரும். ஆனால் அப்போ நன்மை செய்ய தொடங்கணும்னு சொல்லி வரும்பொழுது பிறருக்கு என்னால் ஆன நன்மைகளை நான் செய்யக்கூடிய ஒரு காரியம் வரும். ஆமென்.